அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். கச்சா எண்ணெய் மீது மேலும் தள்ளுபடி, இந்தியாவுக்கு இன்ப அதிர்ச்சி கொடுத்த ரஷ்யா. இந்தியா ரஷ்யாவிடமிருந்து வாங்கும் கச்சா எண்ணெய்க்கு மேலும் ரஷ்யா தள்ளுபடி அறிவித்துள்ளது. ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெய் வாங்கும் நாடுகள் மீது வரி விதிக்கப்படும் என்று எச்சரித்த அமெரிக்கா இந்தியா மீது 50% கூடுதல் வரியை விதித்துள்ளது. இந்தியா மீதான அமெரிக்காவின் இந்த வரி விதிப்பு உலக பொருளாதார நாடுகளிடையே பெரும் பேசு பொருளாக மாறியுள்ளது. இந்த நிலையில் இந்தியா வாங்கும் கச்சா எண்ணெயின் மீது மேலும் 5% தள்ளுபடி செய்வதாக ரஷ்யா தற்போது அறிவித்துள்ளது. இதுகுறித்து ரஷ்யாவின் வெளியுறவுத்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், இந்தியாவுக்கு இது ஒரு சவாலான நிலை என்ற போதிலும் நமது உறவில் நம்பிக்கை உள்ளது. வெளிப்புற அழுத்தங்கள் இருந்த போதிலும் இந்தியா ரஷ்யா எரிசக்தி ஒத்துழைப்பு தொடரும் என்று நம்புகின்றோம். அரசியல் நிலைமைகள் இருந்த போதிலும் இந்தியாவின் எண்ணெய் இறக்குமதி கிட்டத்தட்ட அதே அளவில் தான் இருக்கின்றது. தள்ளுபடியை பொறுத்தவரை இது ஒரு வணிக ரகசியம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமின்றி இந்திய பொருட்களை அமெரிக்க சந்தைக்கு கொண்டு செல்வதில் சிக்கல்கள் ஏதேனும் இருந்தால் இந்திய பொருட்களுக்காக ரஷ்யாவின் சந்தை எப்போதும் திறந்திருக்கும் என்றும் ரஷ்யா அதிரடியாக தெரிவித்துள்ளது. ஆப்கானிஸ்தானில் ஏற்பட்ட கொடூரமான பேருந்து விபத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 78ஆக அதிகரிப்பு. ஆப்கானிஸ்தான் நாட்டில் புலம்பெயர்ந்தோரை ஏற்றிச் சென்ற பேருந்து தீப்பிடித்த விபத்தில் பலியானோரின் எண்ணிக்கை 78ஆக அதிகரித்துள்ளது. ஹெராத் மாகாணத்தின் குஷாரா மாவட்டத்தில் ஈரானில் இருந்து தாயகம் திரும்பிய ஆப்கான் மக்கள் பயணித்த பேருந்து நேற்றைய தினம் இரவு இருசக்கர வாகனம் மற்றும் எரிபொருள் ஏற்றி சென்ற லாரி மீது பயங்கரமாக மோதியதில் வெடித்து விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் அந்த பேருந்தில் பயணித்த சுமார் 76 பேர் சம்பவ இடத்திலேயே உடல் கருகி பலியானார்கள். மேலும் கடுமையான தீக்காயங்களுடன் மீட்கப்பட்ட 3 பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். ஆனால் அவர்களில் 4 பேர் சிகிச்சை பலனின்றி நேற்றைய தினம் பலியானதாக கூறப்பட்டுள்ளது. இதன் மூலம் விபத்தில் பலியானவர்களின் எண்ணிக்கை 78ஆக அதிகரித்துள்ளது. இதனைத் தொடர்ந்து பலியானவர்களில் பெரும்பாலானோர் குழந்தைகள் மற்றும் பெண்கள் என கூறப்படுகின்றது. இதுவரை 19 குழந்தைகள் பலியானமை உறுதி செய்யப்பட்டதாகவும் பலியானவர்களின் உடல்கள் அனைத்தும் அடையாளம் காண முடியாத நிலையில் எரிந்துள்ளதாகவும் அம்மாகாண அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். அத்துடன் இந்த சம்பவம் குறித்து விசாரணைகளை மேற்கொள்ள ஆப்கானிஸ்தானின் இடைக்கால தலிபான் அரசு உத்தரவிட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. முன்னதாக பல ஆண்டுகளாக உள்நாட்டு போரினால் பாதிக்கப்பட்ட ஆப்கானிஸ்தானின் சாலைகள் உட்பட உட்கட்டமைப்புகள் மிகவும் மோசமான நிலையில் பயன்படுத்தப்பட்டு வரும் சூழ்நிலையில் இவ்வாறான விபத்துக்கள் அங்கு தினமும் இடம்பெற்று வருவதாக பலரும் கவலை வெளியிட்டுள்ளார்கள்.
பலரை கொன்று குவிப்பது வலிமை கிடையாது, இஸ்ரேல் பிரதமருக்கு ஆஸ்திரேலியா பதிலடி. ஆஸ்திரேலியா நாட்டின் பிரதமர் ஆண்டனி அல்பானிஸ் பலவீனமானவர் என்ற இஸ்ரேல் பிரதமரின் கருத்துக்கு அந்நாட்டு உள்துறை அமைச்சர் பதிலடி கொடுத்துள்ளார். காசா மீதான இஸ்ரேலின் கொடூரமான தாக்குதல்கள் உடனடியாக முடிவுக்கு கொண்டு வரப்படவில்லை என்றால் விரைவில் பாலஸ்தீனம் தனிநாடாக அங்கீகரிக்கப்படும் என ஆஸ்திரேலிய அரசு அறிவித்துள்ளது. இதற்கு சமூக வலைதளத்தில் கடுமையான எதிர்ப்பை வெளியிட்ட இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஆஸ்திரேலிய பிரதமர் ஆண்டனி அல்பான்சி வரலாற்றில் ஆஸ்திரேலியா ஜூதர்களுக்கு துரோகம் செய்த பலவீனமான அரசியல்வாதியாகவே நினைவு கூறப்படுவார் என பதிவிட்டிருந்தார். இந்த பதிவுக்கு பல்வேறு தரப்பினரும் தொடர்ச்சியாக கண்டனம் தெரிவித்து வந்த சூழ்நிலையில் நெதன்யாகு வலிமையையும் மக்களை கொல்வதையும் ஒப்பிடுகின்றார் என ஆஸ்திரேலியா உள்துறை அமைச்சர் டார்கே விமர்சித்துள்ளார். வலிமை என்பது எத்தனை பேரை உங்களால் கொன்று குவிக்க முடியும், வெடிவைக்க முடியும் அல்லது எத்தனை குழந்தைகளை உங்களால் பட்டினியிட முடியும் என்பதனால் அளவிட முடியாது. இஸ்ரேல் விரும்பாத ஒரு முடிவை பிரதமர் ஆண்டனி அல்பான்சி எடுத்ததன் மூலம் அவரது வலிமை மிகவும் சிறப்பாகவே அளவிடப்படுகின்றது. எங்களது நோக்கம் என்ன, நாங்கள் என்ன செய்ய விரும்புகின்றோம் என்பதை அவர் நேரடியாக நெதன்யாகுவிடம் குறிப்பிட்டுள்ளார் என பேசியுள்ளார். காசா மீதான இஸ்ரேலின் போர் தாக்குதல்கள் மற்றும் நிவாரணப் பொருட்களின் முடக்கம் ஆகியவற்றினால் நீண்டகால நட்பு நாடுகளான ஆஸ்திரேலியா இஸ்ரேல் இடையில் மிக கடுமையான விரிசல் நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் போர் நிறுத்தம் கொண்டு வரப்படவில்லை என்றால் பாலஸ்தீனம் தனிநாடாக அங்கீகரிக்கப்படும் என பிரான்ஸ், பிரிட்டன் உள்ளிட்ட நாடுகள் தொடர்ந்து இஸ்ரேலுக்கு அழுத்தம் கொடுத்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. காங்கோவில் கிளர்ச்சியாளர்கள் நடத்திய தாக்குதலில் 140 பேர் உயிரிழப்பு. கிழக்கு ஆப்பிரிக்க நாடான ருவாண்டாவில் கடந்த 1994ஆம் ஆண்டு நிகழ்ந்த இனப்படுகொலைக்கு பின்னர் ருவாண்டாவிலிருந்து சுமார் 20 லட்சம் ஹிட்டின மக்கள் காங்கோவுக்கு தப்பியோடினர். இந்த இனப்படுகொலையில் சுமார் டுட்சி, ஹுட்டு ஆகிய இனங்களைச் சேர்ந்தவர்கள் 8 லட்சம் பேர் கொல்லப்பட்டார்கள். இந்த இனப்படுகொலைக்கு ஹிட்டு இனத்தினரே காரணம் என்றும் காங்கோ இராணுவம் அவர்களை பாதுகாத்ததாகவும் ருவாண்டா அதிகாரிகள் குற்றம் சுமத்தினர். இந்த இனப்படுகொலையை தொடர்ந்து கிழக்கு காங்கோவை தங்கள் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதற்காக 100க்கும் மேற்பட்ட ஆயுத குழுக்கள் தொடர்ச்சியாக போராடி வருகின்றனர். இதில் M23 உள்ளிட்ட குழுவினர் ருவாண்டா அரசின் உதவியோடு இயங்கி வருவதாக குற்றச்சாட்டுக்கள் எழுந்துள்ளது. இந்த நிலையில் கடந்த ஜூலை மாதம் காங்கோவில் உள்ள கிவு மாகாணத்தில் குவேட்டின மக்களை குறிவைத்து நடத்தப்பட்ட தாக்குதல்களில் சுமார் 140 பேர் உயிரிழந்திருப்பதாக மனித உரிமை அமைப்புகள் குற்றம் சுமத்தியுள்ளார்கள். மேலும் ருவாண்டா இராணுவத்தினரின் உதவியோடு M23 ஆயுத குழுவினர் இந்த தாக்குதல்களை நிகழ்த்தியதாகவும் அங்குள்ள உள்ளூர் மக்கள் குறிப்பிடுகின்றார்கள். அதே சமயம் இந்த குற்றச்சாட்டுக்களை M23 ஆயுத குழு திட்டவட்டமாக மறுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வடகொரியாவின் எச்சரிக்கையை பொருட்படுத்தாமல் தென்கொரியா மீண்டும் கூட்டுப்போர் பயிற்சி ஆரம்பித்துள்ளது. கொரிய தீபகற்பத்தில் ஏவுகணை மற்றும் அணுவாயுத சோதனை மூலம் வடகொரியா அவ்வப்போது பதற்றத்தை தூண்டுகின்றது. இதனால் வடகொரியாவை சமாளிக்க அமெரிக்காவுடன் இணைந்து தென்கொரியா கூட்டுப்போர் பயிற்சியில் ஈடுபட்டுள்ளது. தங்களுடைய எல்லையில் நடக்கும் போர் ஒத்திகை தங்களுக்கு எதிரான போர் பிரகடனம் என கருதும் வடகொரியா தலைவர் கிம் ஜாங் உன் இந்த பயிற்சியை கைவிடுமாறு அமெரிக்கா மற்றும் தென்கொரியாவை எச்சரித்துள்ளார். ஆனால் வடகொரியாவின் எச்சரிக்கையை பொருட்படுத்தாமல் தென்கொரியா அமெரிக்காவுடன் இணைந்து மீண்டும் கூட்டுப்போர் பயிற்சியை தொடங்கியுள்ளது. 11 நாட்கள் நடைபெறும் இந்த போர் பயிற்சியில் சுமார் 21,000 இராணுவத்தினர் கலந்து கொள்கின்றனர். இந்நிலையில் வடகொரியா தலைவர் கிம் ஜாங் அன் தலைநகர் பியாங்காங்கில் உள்ள இராணுவ தளத்துக்கு சென்று ஆய்வுகளை மேற்கொண்டார். அப்போது அங்கு உருவாக்கப்பட்டு வரும் சோகியோன் என்ற போர்க்கப்பலை அவர் பார்வையிட்டார். இதனடுத்து அவர் கூறுகையில், தென்கொரியா அமெரிக்க நாடுகளிடையே நடைபெறும் இராணுவ பயிற்சியானது போரை தூண்டுவதாக அமைந்துள்ளது. எனவே அணுவாயுத உற்பத்தியை உடனடியாக அதிகரிக்க வேண்டும் என இராணுவத்திற்கு அவர் உத்தரவிட்டார். ஆனால் அணுவாயுத உற்பத்தியை அதிகரிக்க வடகொரியாவுக்கு ஐநா ஏற்கனவே தடை விதித்துள்ளது. இதனை மீறி அணுவாயுத உற்பத்திகளை தீவிரமாக அதிகரிக்க உத்தரவிட்டிருப்பது கொரிய தீபகற்பத்தில் மீண்டும் பெரும் பதற்றத்தை தீவிரப்படுத்தியுள்ளது. ட்ரம்பின் இறுதி முடிவு துருப்புக்களை உக்ரைனில் தரையிறக்கவுள்ள முக்கிய ஐரோப்பிய நாடுகள். அமைதி ஒப்பந்தத்தை தொடர்ந்து உக்ரைனுக்கான பாதுகாப்பு உத்தரவாதங்களுக்கு ஆதரவாக 10 ஐரோப்பிய நாடுகள் தங்கள் படைகளை உக்ரைனுக்கு அனுப்ப தயாராக இருப்பதாக அறிவித்துள்ளார்கள். பாதுகாப்பு உத்தரவாதங்களின் ஒரு பகுதியாக குறித்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்கால ரஷ்ய ஆக்கிரமிப்பை தடுக்க ஒரு பன்னாட்டு உறுதிப்படுத்தும் படையை அனுப்பும் திட்டத்தை ஐரோப்பிய அதிகாரிகள் வகுத்துள்ளதாக பிரித்தானிய செய்தித்தளம் ஒன்று விவரித்துள்ளது. மேலும் குறிப்பிட்ட தரப்பு ட்ரம்பின் ஒப்புதலுக்காக காத்திருக்கிறார்கள் என்றும் இந்த விடயத்தை நன்கறிந்தவர்களை மேற்கோள் காட்டி சுட்டிக்காட்டியுள்ளது. முதல் கட்டத்தில் நூற்றுக்கணக்கான பிரித்தானியா மற்றும் பிரான்ஸ் வீரர்கள் உட்பட ஐரோப்பிய துருப்புக்கள் உக்ரைனில் போர்முனையிலிருந்து விலகி பயிற்சி மற்றும் வலுவூட்டல்களில் அதன் இராணுவத்திற்கு உதவுவதற்காக நிறுத்தப்படுவார்கள் என்றும் கூறப்படுகின்றது. இந்த திட்டத்தின் அடுத்த கட்டம் உளவுத்துறை பகிர்வு, எல்லை கண்காணிப்பு, ஆயுத விநியோகம் மற்றும் வான் பாதுகாப்பு ஆகியவற்றில் பங்களிக்க அமெரிக்காவை பின்தங்க வைப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது. ஐரோப்பிய படைகளின் ஒட்டுமொத்த அளவு மற்றும் பங்கு இன்னும் தெளிவாக தெரியவில்லை. இருப்பினும் வரும் நாட்களின் விவரங்கள் ஒப்புக்கொள்ளப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. சமாதான ஒப்பந்தம் கையெழுத்தானால் அமெரிக்கர்களின் வெளியேற்றத்தை ட்ரம்ப் நிராகரித்தார். எனினும் குறித்த கோரிக்கைக்கு பதிலாக உக்ரைனின் வான்வெளியை கண்காணிக்க அமெரிக்க விமான ஆதரவை வழங்க தயாராக இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
மைக்ரோசாஃப்ட் நிறுவனம் தனது செயலிகள் சேவைகள் மூலம் காசாவில் இஸ்ரேலிய இராணுவ நடவடிக்கைகளை செயல்படுத்துவதற்காக நூற்றுக்கணக்கான ஊழியர்கள் குற்றம் சாட்டி அதன் வளாகங்கள் மீது போராட்டங்களை ஆரம்பித்துள்ளார்கள். இது ஒரு சுதந்திர மண்டலம் என்றும் அறிவித்துள்ளார்கள். இனப்படுகொலைக்கு ஆதரவு வழங்க தொழிலாளர்கள் இல்லை என்று எழுதப்பட்ட பதாகைகளை ஏந்தி சென்று இஸ்ரேலிய ஒப்பந்தங்களிலிருந்து நேரடியாக விலகி இருக்குமாறு அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளார்கள். குறிப்பாக காசாவில் 20,000க்கும் மேற்பட்ட குழந்தைகள் உட்பட 62,000க்கும் மேற்பட்ட பாலஸ்தீனர்கள் கொன்று குவிக்கப்பட்டுள்ள சூழ்நிலையில் மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்தினுடைய பல செயலிகள் இஸ்ரேலிய இராணுவத்தினரால் பயன்படுத்தப்பட்டு வருவதாக செய்திகள் வெளியான சூழ்நிலையில் மைக்ரோசாஃப்டின் ஊழியர்கள் இந்த போராட்டத்தை ஆரம்பித்துள்ளார்கள். இஸ்ரேலின் இனப்படுகொலைக்கு நாம் ஒருபோதும் உதவ மாட்டோம் என அவர்கள் கூட்டாக கோரிக்கை விடுத்துள்ளார்கள். காசா பகுதியில் இஸ்ரேலிய இராணுவத்தின் மீது அல்கசாம் போராளிகள் மிகப்பெரிய தாக்குதலை நடத்தியுள்ளார்கள். நேற்றைய தினம் தெற்கு காசா பகுதியில் கான்குனிஸின் தெற்கிழக்கே புதிதாக நிறுவப்பட்ட எதிர்நிலையின் மீது அல்கசாம் போராளிகள் அல்ஜாசின் 105 ஏவுகணை மூலம் கலாட் படைப்பிரிவுடன் தாக்குதல் நடத்தினார்கள். இந்த தாக்குதலில் 3 இஸ்ரேல் இராணுவத்தினர் கொல்லப்பட்டதுடன் 2 இஸ்ரேலிய இராணுவத்தின் மெர்காவா டாங்கிகள் அழிக்கப்பட்டிருப்பதாக அல்கசாம் போராளி குழுவினரின் டெலிகிராம் பக்கத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அல்ஜசின் 105 ஏவுகணைகள் மற்றும் ஸ்னைப்பர் ரக ஆயுதங்களால் தொடங்கப்பட்ட இந்த கடுமையான தாக்குதலில் இஸ்ரேல் இராணுவம் பேரிழப்பை சந்தித்திருப்பதாக ஹமாஸ் இயக்கம் தெரிவித்துள்ளது. இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.